அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா சைவ கோலா உருண்டை செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அட ஆமாங்க, இன்றைக்கி நம்ம சூப்பரான சைவ கோலா உருண்டை தான் செய்ய போகிறோம். நான்வெஜ் பிரியர்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு நான்வெஜ்ஜில் வந்து மட்டன் கோலா உருண்டை அந்த மாதிரிலாம் கிடைக்கும். ஆனால் வெஜிடேரியன் பீப்புள்ஸ்க்கு அந்த மாதிரி கிடைக்கிறதில்ல. சரி, இது வந்து ஒரு சூப்பரான ரெசிபியாக இருக்கும் அவங்களுக்கு. அது வந்துட்டு என்ன வச்சு பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காய் வாழைக்காய் தான் வந்து நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்து தோலை சீவி குக்கரில் ஒரு மூணு சவுண்ட் விட்டு நல்லா எடுத்து மசிச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும், ஒரு நல்ல ஸ்டார்டர் ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இது செய்யறதுக்காக ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பேன் வச்சுட்டோம். பேன் ஹீட் ஆனதுக்கப்புறம் நல்லெண்ணெய் விருப்பப்படுறவங்க, நல்லெண்ணெய் டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆனால் நான் வந்துட்டு இப்போ கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சின்ன வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏன் ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயத்தை தனியாக ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயத்துக்கு வந்து நேச்சராகவே ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். அது வந்து அந்த டிஷ்ஷில் ஈவனாக எல்லா பக்கமுமே வந்து ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படின்னா அது தனியாக ஃப்ரை பண்ணும்போது அந்த டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் வந்து சின்ன வெங்காயத்தை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிக்கிறோம். இதுக்கு நான் சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு வாழைக்காய்க்கு ஒரு முப்பது நாற்பது பல் சின்ன வெங்காயம், ஐ மீன் வந்து ஒரு கைப்பிடிக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். வணக்க ஆரம்பிச்சதுமே இது கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது சீக்கிரமாக வணக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு மட்டும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இது ஆனியனுக்கு உப்பு போடுறோம் அப்படிங்கிறது வந்து லாஸ்ட்டில் ஞாபகம் வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டிஷ்ஷுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயத்தை ஃபஸ்ட் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆனியன் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டோம். ஆனால் அதில் வந்து எக்ஸஸான எண்ணெய் இருக்குது பாருங்கள், அதை வந்து அப்படியே வச்சுட்டு இதுக்குள்ளேயே மற்ற இன்க்ரீடியன்ட் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் எடுத்திருக்கேன். இன்னும் நம்ம பச்சை மிளகாயும் போடணும், அதனால் ஃபஸ்ட்டு மூணு மிளகாய் தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சோம்பு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். சோம்பு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அடுத்ததாக வந்து ஒரு பத்து பல்லு அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வேணும், இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட நீங்கள் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாய் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அதனால் மிளகாய் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மற்ற இன்க்ரீடியண்ட்டை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இதுக்குள்ளேயே வந்து ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை உள்ளே போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதுக்குள்ளே வந்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை, பொட்டுக்கடலை போட்டிருக்கோம். பொட்டுக்கடலை நம்ம எதுக்காக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம உருண்டை பிடிக்கும் போது அந்த பைண்டிங் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இதில் பொட்டுக்கடலை போட்டிருக்கோம். இப்போ இது வந்து அந்த எண்ணெயில் ஃப்ரை ஆகும்போது அதோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இப்போ பொட்டுக்கடலையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்ததாக தேங்காய் போடணும்.
இப்போ பொட்டுக்கடலையை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு நான் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு நாலு வாழைக்காய் எடுத்தீங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கலாம். இப்போ தேங்காயும் உள்ளே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி மூணு பச்சை வரமிளகாய் எடுத்திருக்கோம் இல்லைங்களா, இன்னும் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டோம்னா அதோட ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இன்னுமே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது வந்து நீங்கள் இது எக்ஸ்ட்ரா தான், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைனா நீங்கள் வந்து பச்சை மிளகாயை கட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் போட்டதுக்கப்புறம் நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ ஒரு கால் மூடி தேங்காய் இதில் போட்டாச்சு. இதுக்குள்ளேயே ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா மஞ்சள் தூள் போட்டுட்டோம். மஞ்சள் தூள் போட்டதுக்கப்புறம் இந்த இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுடலாம். சூப்பராக வந்து இது எல்லாமே நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இப்போ இது ஆறட்டும். இது ஆறுறதுக்காக இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இது ஆறுறதுக்காக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். நம்ம வன செகண்ட் வணக்கி வச்சுக்கிற திங்ஸையும் ஆல்ரெடி வணக்கி வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் ஆறுறதுக்காக போட்டாச்சு. ஃபஸ்ட்டு இது ஆறட்டும். இப்போ வந்து இது ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதில் வந்து தண்ணி எதுவும் போடாமல் நல்லா கொர கொரன்னு எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி ஒரு ட்ராப் கூட போடலை, அதுலேயே வந்துட்டு நல்லா சூப்பராக இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு வாழைக்காய் போட்டு இது நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம முதல்லயே வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, வாழைக்காய் வேக வச்சு துருவி எடுத்து வச்சுருந்த வாழைக்காயும் நம்ம அரைச்சி எடுத்த மசாலா பேஸ்ட்டையும் நல்லா சூப்பராக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா போட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா எல்லாத்தையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் அரைச்சி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சூப்பராக உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சாச்சு. இது வந்து பைண்டிங் கரெக்டாக அமைஞ்சிருச்சுங்க. நான் போட்ட குவான்டிட்டி வந்துட்டு எல்லாத்துக்குமே ஒரு துளி கூட பிரியாமல் தண்ணி இல்லாமல் சூப்பராக பைண்ட் பண்ணி வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரே ஷேப்பாக உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ வந்து இதை பொரிச்சு எடுத்துடலாம். சூப்பரான கோலா உருண்டை ரெடி ஆகிடும். இப்போ பொரிக்கிறதுக்கும் நான் வந்து சுத்தமான கடலெண்ணெய் மட்டும்தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேன் வச்சுட்டோம், எண்ணெய் ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறம் இதை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆயிரும். ஆனால் உள்ளே இருக்கிறது வந்து ஆல்ரெடி இது எல்லாமே குக்கான திங்ஸ் தான், இருந்தாலும் உள்ள வரைக்கும் அந்த ஹீட் போய் வேகும் போது தான் அந்த ஃப்ளேவர் நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த டைமில் ஒன்று ஒன்றா போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அழகாக பொரிச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா சூப்பராக உருண்டை உருண்டையாக அழகாக வந்துச்சுங்க. ஒரு துளி கூட வெடிக்கல. பார்க்குறக்கே கலர் நல்லா இருக்குது. இது நல்லா குக் ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து குலோப் ஜாமுன் பொரிக்கும் போது அதோட கலர் மாறும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்து கலர் மேலே இருக்கிற கோட்டிங் மாறணும். ஆனால் ஃப்ளேமை வந்து ஹை பண்ணக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணணும். இப்போ பாருங்கள், சூப்பராக கலர் மாறிடுச்சு, கொஞ்சம் கூட வெடிக்கல. சப்போஸ் உங்களுக்கு வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கடலை மாவு கொஞ்சம் தூவி விட்டு பிசையும் போதே கொஞ்சம் தண்ணி மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னா கடலை மாவு போட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ எங்களுக்கு சூப்பராக வந்துடுச்சு. மீதி இருக்கிற எல்லாத்தையும் போட்டு நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கிறோம். சூப்பராக ஒரு துளி கூட விரிசல் இல்லாமல் அழகாக மொட்டு மொட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளோட சைவ கோலா உருண்டை. பார்க்குறக்கே ரொம்ப எம்மியாக இருக்குது. எப்படா சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு டெம்ட்டை உருவாக்குற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு வெஜ்ஜு வெஜிடேரியன் பீப்புள்ஸ்க்கு வந்து ஒரு சூப்பரான ரெசிபின்னு நான் சொல்லுவேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, உங்கள் ஃபேமிலியில் வரும்போது யாராவது கெஸ்ட் யாராவது வரும்போது கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
Thanks for வாட்சிங். பாய்.